ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துக்கிடுங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? லாலா லந்த லாலா, வா வா எந்தன் வா வா. ஒன்பது துளையில் எண்பது ராகம் என்னை தீண்ட வேண்டும். என்ன பார்த்தீங்கன்னா பேயம்பழம் பார்த்துக்கிடுங்க. கிட்ட காட்டுங்க. பேயம்பழம் இது வந்து பேதிக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. ரொம்ப நாளைக்கு பேதி போகாம இருக்கும். இல்லைன்னா பேதி ஒழுங்காம போவோம், ஒழுங்காமன்னு சொல்ல பாருங்க, ஒழுங்கா போகாம இருக்க பத்தியெல்லாம் அவங்க எல்லாம் இந்த பேதி பழம் சாப்பிட்டா, பேதி பழம்னு சொல்லுவாங்க, பேயம்பழம் சாப்பிட்டா பேதி வந்து ஒழுங்கா போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்புறம் வந்து நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கிய பால். காலையில முதல் பால் எங்க வீட்டுக்கு தான். அப்புறம் வந்து மீன் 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 மீனம்மா, மீன் வாங்கலாமா, வாங்கியாச்சு வாங்கியாச்சம்மா, வங்கடா மீனம்மா, வங்கடா மீன். வங்கடா மீன் தின்னா சங்கடம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை உரிச்சு கறி வைக்கக்குள்ளாடி நம்ம ரொம்ப சங்கடத்துக்குள்ளாயிருவோம். உரிக்கவே முடியாது பார்த்துடுங்க, கஷ்டமா இருக்கும். ஒரு மீன் 70 ரூபா பார்த்துடுங்க. வங்கடா மீன். உரிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா கறி வச்சா நல்லா இருக்காது பார்த்துடுங்க, பொரிச்சா நல்லா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே தின்றுருக்கேன், நல்லா தான் இருக்கும், நான் தான் சொல்லியிருப்பேன். அப்புறம் வந்து நெத்தலி, நெத்தலி பார்த்துடுங்க, கருநெத்தலி 50 ரூபா. அதையும் போட்டாச்சு, இவ்வளோ தெரியும். ஓகேவா? உங்க ஊர்ல எவ்வளோ எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்கும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த வங்கடா மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கிறதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. Thank you.